Thank you. First stage தான் சார் சொன்ன மாதிரி எனக்கு இது. என் பேர் தமிழரசி, அவ்வளோதான். இப்போ எனக்கு அதை தவிர வேறு ஒன்றுமே தெரியல. எனக்கு இந்த மூமெண்ட் வந்து லைஃப்பில் மறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இது எனக்கு ஒரு பெரிய கனவு அண்ட் இது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எனக்கு. இப்படி எல்லாரும் முன்னாடியும் நான் நின்று பேசுகிறதும் ஃபஸ்ட்டு தான். எனக்கு இந்த படத்துக்கு வாய்ப்பளித்த ஃபஸ்ட்டு டைரக்டர்னா வெற்றி அண்ணா தான். அவங்களுக்கு நான் இந்த இடத்துல வந்து thanks சொல்லிக்க விரும்புகிறேன். Thanks வெற்றி அண்ணா. நீங்கள் என்னை நம்பி வந்து இந்த வாய்ப்பு கொடுக்கலன்னா இந்த ஸ்டேஜ் எனக்கு கிடையாது. கோயம்புத்தூர் தோலம்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்திலிருந்து வந்து 4 வருஷம் ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு படத்தில் ஒரு கேரக்டராக பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா கண்டிப்பாக அது காட் கிரேஸ் தான் நினைக்கிறேன். என்னோட விடாமுயற்சியும் என்னுடைய தொடர் போராட்டமும் தான் இந்த இடத்துல நான் நிறுத்தியிருக்கு. கண்டிப்பாக நாற்கர போர் படம் I can't explain it, but நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும். பார்த்துட்டு நீங்களே சொல்வீங்க எப்படி இருக்குன்னு. இது மக்கள்கிட்ட நல்ல முறையில் கொண்டு போய் சேர்க்கணும். அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks. நன்றி.